இயற்கைக்கு முரணாக ஆபாச படத்தை பார்த்துவிட்டு மூன்று பேர் சம நேரத்தில் சிறுமியை வன்புணர்வு செய்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. இது தொடர்பாகத்தான் இந்த தொகுப்பில் பார்க்க இருக்கின்றோம். யாழ்ப்பாணம் நெல்லியடி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட துன்னாலை பகுதியைச் சேர்ந்த பதினேழு வயதுடைய சிறுமி அண்மையில் சுயயினம் காரணமாக பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அந்த சந்தர்ப்பத்தில் குறித்த சிறுமி இரண்டு மாத கர்ப்பமாக இருந்தது தெரிய வந்திருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாக சிறுமியிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டது. அதன் அடிப்படையில் சிறுமி பல அதிர்ச்சிகரமான தகவல்களை கூறியிருக்கின்றார். இவ்வாறு குறித்த சிறுமியின் தாயார் இரண்டு திருமணம் முடித்த நிலையிலும் குறித்த சிறுமியின் தாயாரின் இரண்டு கணவரும் உயிரிழந்து விட்டார்கள். இந்த நிலையில் அந்த சிறுமியின் தாயார் கசிப்பு விற்பனையில் ஈடுபட்டு வந்திருக்கின்றார். இவ்வாறான சூழ்நிலையில் அந்த பெண்ணின் வீட்டுக்கு அருகேதான் அந்த சிறுமியின் சித்தியும் இருக்கின்றார். அதாவது பாதிப்புக்குள்ளான சிறுமியின் தாயாரின் தங்கை இருக்கின்றார். அவரும் கணவனுடன் முரண்பட்டு விட்டு அந்த வீட்டிலிருந்து சென்று விட்டார். அதன் பின்னராக குறித்த பாதிக்கப்பட்ட சிறுமியின் சித்தப்பா அயல் வீட்டில் தொடர்ந்து வசித்து வந்த நிலையில் அந்த சிறுமியின் வீட்டுக்கு சாப்பாட்டுக்காக அடிக்கடி வந்து சென்றிருக்கின்றார். இவ்வாறான சூழ்நிலையில் தான் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் மாதம் குறித்த சிறுமியின் சித்தப்பா அந்த பெண்ணை காதலிப்பதாக கூறியிருக்கின்றார். அப்போது அந்த சிறுமிக்கு பதினாறு வயது, காதலை சொன்ன சித்தப்பாவுக்கு முப்பத்தி நாலு வயது. அந்த சந்தர்ப்பத்தில் அந்த சிறுமி காதலை ஏற்க மறுத்திருக்கின்றார். அதன் தொடர்ச்சியாக குறித்த சிறுமியின் சித்தப்பா தனது வீட்டுக்குள் அழைத்து வலுக்கட்டாயமாக அந்த சிறுமியை வன்புணர்வு செய்திருக்கின்றார். அதன் தொடர்ச்சியாக குறித்த சிறுமியின் தாயார் நோய்வாய்ப்பட்டிருந்த நிலையில் வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்தார். இந்த சந்தர்ப்பத்தில் குறித்த சிறுமியின் சித்தப்பா இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டு வயதுடைய இளைஞர்களுக்கு இந்த சம்பவத்தை கூறியிருக்கின்றார். அதற்கு பிறகாக குறித்த சிறுமியின் தாயார் வைத்தியசாலையில் சிகிச்சையை முடித்துக் கொண்டு வீட்டுக்கு திரும்பியிருக்கின்றார். மீண்டும் கசிப்பு விற்பனையில் ஈடுபட்டிருக்கின்றார். அப்போது அவரிடம் கசிப்பு குடிப்பதற்காக சென்ற அந்த இருபத்தி ஒரு வயது மற்றும் இருபத்தி இரண்டு வயதுடைய இரண்டு இளைஞர்களும் தனித்தனியாக அந்த சிறுமியை துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கி இருக்கின்றார்கள். இவ்வாறு குறித்த சிறுமியின் சித்தப்பா உள்ளிட்ட மூவர் அந்த சிறுமியை அடிக்கடி துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கி வந்திருக்கின்றார்கள். இவ்வாறான சூழ்நிலைத்தான் அண்மையில் மூன்று பேரும் இணைந்து ஆபாச படம் ஒன்றினை பார்த்து இதே போல நாங்களும் செய்ய வேண்டும் என்று கூறி அந்த சிறுமியை குறித்த சித்தப்பாவின் வீட்டுக்குள் வலுக்கட்டாயமாக அழைத்து குறித்த ஆபாச காட்சியில் வருவது போல இயற்கைக்கு முரணாக அந்த சிறுமியை மூவரும் சேர்ந்து சம நேரத்தில் பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தி இருக்கின்றார்கள். அதன் பின்னராக இந்த விடயத்தை வெளியே சொன்னால் வாளால் வெட்டி உன்னை கொலை செய்து விடுவோம் என்று அவர்கள் கூறியதாக அந்த சிறுமி கொடுத்திருக்கின்ற வாக்குமூலத்திலே குறிப்பிட்டிருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து நெல்லியடி போலீசார் சம்பந்தப்பட்ட மூன்று பேரையும் கைது செய்து பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்திய நிலையில் அவர்கள் மூவரையும் எதிர்வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கின்றது. இவ்வாறு ஒரு செய்தி இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தை மையமாக வைத்து இயங்குகின்ற இணையதளம் ஒன்றிலே வெளியாகியிருந்தது. இந்த செய்தி தற்பொழுது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. தொடர்ச்சியாக தற்பொழுது வடக்கில் இடம்பெறுகின்ற சம்பவங்கள், அதிலும் குறிப்பாக யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு போன்ற மாவட்டங்களில் அதிக அளவில் சிறுமிகள் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கப்படுகின்றார்கள். வாரத்தில் ஒரு செய்தியாவது இந்த மூன்று இடங்களை பற்றியும், அதாவது மூன்று இடங்களிலும் சிறுமிகள் துஷ்பிரயோகம் செய்யப்படுவதாக வெளியாகிக் கொண்டிருக்கின்றது. வெளியாவதே இவ்வாறு எண்ணிக்கையில் இருக்கின்ற போது வெளியாகாமல் எத்தனை இருக்கும் என்கின்ற கேள்வி இருக்கின்றது. ஆனால் இந்த விவகாரம் தொடர்பாக யாரும் இதுவரை பெரிதாக பேசவில்லை. சிறுமிகளின் பாதுகாப்பு, பெண்களின் பாதுகாப்பு குறித்து பெரிய அளவில் பேசப்படுவதும் அல்ல. இது ஒரு தேவையில்லாத செய்தி அல்லது தனிப்பட்ட ஒருவரின் விடயம் என்கின்ற வகையில் நகர்ந்து செல்லுகின்றார்கள். எந்த நேரமும் அரசியல்வாதியை பேசுவது மட்டுமே செய்தி என்று நினைத்துக் கொண்டு அதனையே தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏனைய சமூகத்தில் நடக்கின்ற பிரச்சனைகள் தொடர்பாக யாருமே கவனம் செலுத்துவதாக இல்லை. எனவே ஊடகங்களாக இருக்கட்டும், இல்லை என்று சொன்னால் இந்த சமூக ஆர்வலர்கள் என்று சொல்லிக்கொண்டு தேவையில்லாத விடயங்களை செய்பவர்களாக இருக்கட்டும், அல்லது நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கட்டும், இந்த விடயங்கள் தொடர்பாக கொஞ்சம் அக்கறை செலுத்த வேண்டும். இந்த சமூகம் சரியாக இருக்க வேண்டும். இந்த சமூகத்தில் இவ்வாறெல்லாம் பிரச்சனை இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற போது நீங்கள் ஒரு தீர்வை பெற்று என்ன செய்ய போகின்றீர்கள் அல்லது ஒரு அபிவிருத்தியை செய்து என்ன செய்ய போகின்றீர்கள் என்கின்ற கேள்வி இருக்கின்றது. எனவே எமது இளைய தலைமுறைகளை, குறிப்பாக சிறுமிகளை காப்பாற்ற வேண்டிய தேவை இருக்கின்றது. இன்றைய சூழலில் இப்படி சென்று கொண்டிருக்கின்ற போது அவர்களை பாதுகாப்பதற்கான என்ன வழிவகைகள், வழிமுறைகள் இருக்கின்றது என்பது தொடர்பாக ஆராய வேண்டும். அதே போல பெற்றோர்களும் உங்கள் வாழ்க்கை சீரழிந்து விட்டது, அல்லது நீங்கள் இரண்டு திருமணங்கள் முடிக்கின்றீர்கள், அல்லது நீங்கள் பிழைப்புக்காக ஏதோ ஒரு சட்டவிரோத தொழிலை செய்கின்றீர்கள் என்று சொன்னாலும் உங்கள் பிள்ளைகள் தொடர்பாக கொஞ்சம் அக்கறை செலுத்துங்கள். இவ்வாறான தொழில்களை செய்வதனூடாக உங்கள் பிள்ளைகளும் பாதிப்படைகின்றார்கள். எனவே அது தொடர்பாகவும் கொஞ்சம் யோசியுங்கள். தேவையில்லாத தொழில்கள் செய்வதால் தேவையில்லாத பிரச்சனைகளும் வந்து சேருகின்றது. ஆகையால் சரியான ஒரு தொழிலை எடுத்து செய்யுங்கள். எத்தனையோ பெண் தலைமைத்துவம் கொண்ட குடும்பங்கள் தாங்களாகவே சுயமாகவே உழைத்து வாழ்க்கையை நடத்துகின்றார்கள். அதே போல நீங்களும் அதற்குரிய வேலைகளை பாருங்கள். அதே போல புலம்பெயர் உறவுகளும் இன்று தனியாக இருக்கின்ற பெண்கள் பிழைப்புக்காக சட்டவிரோதமான பல செயல்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். உதாரணத்திற்கு கசிப்பு விற்பனையில் ஈடுபடுவது, போதை வஸ்து விற்பனையில் ஈடுபடுவது, விபச்சாரத்தில் ஈடுபடுவது என்கின்ற அடிப்படையிலே பல விடயங்கள் இங்கு நடந்தேறிக் கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த உதவி திட்டங்கள் புலம்பெயர் தேசத்திலிருந்து செய்கின்ற போது யாருக்கு செய்கின்றோம், எதற்காக செய்கின்றோம், எதனை நாங்கள் மாற்ற முயற்சிக்கின்றோம், அதனால் எவ்வளவு பயன் இருப்பது என்பது தொடர்பாக ஆராய்ந்து உங்கள் உதவிகள் வழங்கப்பட வேண்டும். அந்த உதவியை சரியாக வழங்குவதற்கு கூட இங்கு சரியான பொறிமுறை இல்லாமல் இருக்கின்றது. ஆகவே வறுமை, ஆகவே தற்பொழுது இருக்கின்ற பொருளாதார நெருக்கடியில் பெண் தலைமைத்துவம் கொண்ட குடும்பங்கள் மிகவும் வறுமையில் இருக்கின்றார்கள். அவர் அந்த வறுமையில் இருக்கின்ற குடும்பங்களை இலக்கு வைத்து, அந்த வீட்டில் வாழ்கின்ற சிறுமிகளை இலக்கு வைத்து இவ்வாறு அதிகளவான பாலியல் துஷ்பிரயோக சம்பவங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
ஆகையால் இந்த அடிப்படையை மாற்ற வேண்டிய தேவை இருக்கின்றது. இந்த சமூகம் தொடர்பாக சிந்திக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. எங்கே போய்கொண்டிருக்கின்றோம் என்பது தொடர்பாக யோசிக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. தற்பொழுது யாழ்ப்பாணத்தில் இவ்வாறு ஒரு கொடுமையான சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. ஒரு ஆபாச வீடியோவை பார்த்துவிட்டு அதே போன்று சம நேரத்தில் மூன்று பேர் ஒரு சிறுமியை இவ்வாறு வன்புணர்வுக்கு உள்ளாக்கி இருக்கின்றார்கள் என்று சொன்னால் கேட்கின்ற போதே நெஞ்சு பதை பதைக்கின்ற வகையிலே இருக்கின்றது இந்த செய்தி. அப்படி இருக்கின்ற போது இவை தொடர்பாக கவலைப்படாமல் கவனம் செலுத்தாமல் எதை நோக்கி இந்த சமூகம் ஓடிக்கொண்டிருக்கின்றது என்பது தொடர்பாக எங்களுக்கு புரியவில்லை. எனவே இங்கிருக்கின்ற அனைவருமே தங்களது சுயலாபத்திற்காகத்தான் இயங்குகின்றார்கள். அது அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், பொது அமைப்புகளாக இருக்கட்டும், ஊடகங்களாக இருக்கட்டும், ஊடகவியலாளர்களாக இருக்கட்டும், இந்த சமூகத்தை வழிநடத்தக்கூடியவர்கள், இந்த சமூகத்தில் இடம்பெறுகின்ற தவறுகளை சுட்டிக்காட்டக்கூடியவர்கள் அனைவருமே பெரும்பாலும் தவறான செயற்பாடுகளில் ஈடுபடுவதால் அல்லது பொறுப்பேற்ற முறையிலான செயற்பாடுகளில் ஈடுபடுவதால் இவற்றையெல்லாம் தடுக்க முடியாத நிலை ஏற்பட்டிருக்கின்றதோ என்கின்ற கேள்வியும் இதனூடாக எழுகின்றது. ஆகவே இந்த சமூகம் விழித்துக் கொள்ள வேண்டும். இப்படியான விடயங்கள் நடக்காமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். இன்று யாரோ ஒருவருக்கு நடக்கின்றது, இது யாருக்கோ நடக்கின்றது என்று வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தீர்கள் சொன்னால் உங்கள் வீட்டில் இருக்கின்ற பிள்ளைகளையும் நிச்சயமாக ஏதாவது செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆகையால் இந்த சமூகத்தை சீராக வைத்திருக்க வேண்டிய தேவை அனைவருக்கும் இருக்கின்றது. எங்கோ நடக்கின்றது என்று வேடிக்கை பார்த்துக் கொண்டு சர்வ சாதாரணமாக கடந்து செல்லக்கூடிய பிரச்சனை இதுவல்ல. இந்த சமூகத்தில் ஏற்படுகின்ற சில மாற்றங்கள், ஒரு சிறுமியை துஷ்பிரயோகம் செய்தால் வெளியே சொல்ல மாட்டார்கள் என்கின்ற தைரியம், அதாவது பெற்றோர் கூட தெரிந்தாலும் சிறுமியின் வாழ்க்கை பாதிக்கப்பட்டு விடும் என்பதற்காக இந்த விடயத்தை வெளியே சொல்லாமல் மூடி மறைக்கின்றார்கள். அப்படி எவ்வளவு விடயங்கள் நடந்திருக்கின்றது. வெளியே சொல்லும் போது சட்டமும் சிறுமி வளரும் வரை அந்த வழக்கை கொண்டு செல்லுகின்றது. இதனால் தான் வெளியே சொல்வதற்கும் யாரும் வருவதில்லை. ஆகவால் அது தொடர்பாக ஒரு சட்ட திருத்தத்தை மாற்றி இந்த பாலியல் துஷ்பிரயோகம் தொடர்பான அந்த விடயங்களை உடனடியாக கையாளக்கூடிய வகையில், உடனடியாக தகுந்த தண்டனை, அதாவது மிக பெரும் தண்டனை கொடுக்கக்கூடிய வகையிலே அனைத்துமே மாற்றி அமைக்க வேண்டிய அவசியமும் தற்பொழுது ஏற்பட்டிருக்கின்றது என்பதை இங்கிருக்கின்ற மக்கள் உணர்கின்றார்கள். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.